வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரும்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, சமீபத்தில் பல்வேறு ரயில்களுக்கு பொதுப்பெட்டிகள், அதாவது அன்ரிசர்வ்டு கோச்சுகள் அதிகரிக்கப்பட்டது நமக்கெல்லாம் தெரியும். அந்த வகையில் தென்மேற்கு ரயில்வேவும் தன் பங்கிற்கு இருக்கக்கூடிய ரயில்களின் பெட்டிகளை அதிகரித்திருக்கிறது. அதிலையும் குறிப்பாக தமிழகத்திற்கு வரக்கூடிய ரயில்கள் மற்றும் தமிழகம் வழியாக வரக்கூடிய ரயில்களுக்கு பெட்டிகளை அறிவிச்சிருக்கிறாங்க அதிகரித்து. அது எந்தெந்த ரயில்கள் என்னையிலிருந்து அந்த மாற்றம் வருது அப்படிங்கிற டீட்டெயிலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி நம்ம பார்க்க போகிற முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் பதினாறு ஐநூற்றி இருபத்தி ஏழு மற்றும் ட்ரெயின் நம்பர் பதினாறு ஐநூற்றி இருபத்தி எட்டு. யஸ்வந்த்பூர்லேருந்து கண்ணூர் வரைக்கும் செல்லக்கூடிய இந்த ட்ரெயின் ரிட்டன் கண்ணூர்லேருந்து யஸ்வந்த்பூர் வரைக்கும் செல்லும். இந்த ட்ரெயினானது பெங்களூரில் இருந்து கிளம்பி ஒசூர், சேலம், தருமபுரி வழியாக ஈரோடு, கோயம்புத்தூர் உட்பட தமிழக பகுதிகளை கடந்து அதற்கப்புறம் கண்ணூர் போகுது. இந்த மாற்றம் எப்போதிலிருந்து ஏற்பட போகிறது அப்படின்னா, வருகிற ஜனவரி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து யஸ்வந்த்பூர்லேருந்து கிளம்பும் போது இந்த மாற்றம் ஏற்படும். நைட்டு எட்டு மணிக்கு அங்கிருந்து கிளம்பக்கூடிய ட்ரெயின் மறுநாள் காலையில் ஒன்பது நாற்பத்தி அஞ்சுக்கு கண்ணூரை வந்தடையும். அதே மாதிரி ரிட்டன் இருபத்தி அஞ்சாம் தேதி கண்ணூரில் இருந்து ஈவினிங் அஞ்சு அஞ்சு மணிக்கு கிளம்பி மறுநாள் அதிகாலை ஆறு இருபது மணிக்கு ஆறு ரெண்டு மணிக்கு பெங்களூர் போகும்போது, யஸ்வந்த்பூர் போகும்போது இந்த மாற்றம் இருக்கும். மாற்றம் மாற்றம்னு சொல்கிறேன், அது என்ன மாற்றம் அப்படின்னா, ரெண்டு ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டிகள் காலி செய்யப்படுகிறது, அதற்கு பதிலாக ரெண்டு பொது பெட்டிகள் சேர்க்கப்படுகிறது. அப்படின்னா இப்போ இந்த வண்டியில் எத்தனை கோச்சஸ் இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நம்ம சொல்லிட முடியும், செகண்ட் ஏசி பெட்டி ஒரு பெட்டி கண்டிப்பாக இருக்க போகிறது. அதே மாதிரி தேர்ட் ஏசி பெட்டி அஞ்சு பெட்டி இருக்க போகிறது. இதற்கு முன்னாடி பதினோரு ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டிகள் இருந்தது, ஆனால் இப்போது அது ஒன்பதாக குறைக்கப்படுகிறது. ரெண்டே ரெண்டு ஜென்ரல் கிளாஸ், அதாவது அன்ரிசர்வ்டு கோச்சாக இருந்தது. வருகிற இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ஜனவரி முதல் நான்கு அன்ரிசர்வ்டு கோச்சுகளாக அதிகரிக்கப்படுவதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அடுத்து நம்ம பார்க்க இருக்கிற ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் இருபத்தி ரெண்டு அறுநூத்தி எண்பத்தி ஒன்று, ட்ரெயின் நம்பர் இருபத்தி ரெண்டு அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு. வாரம் ஒரு முறை மைசூர்லேருந்து சென்னை வரைக்கும் இயக்கப்படக்கூடிய இந்த ரயிலுக்கு எப்போ இருந்து மாற்றம் வரப்போகுது அப்படின்னா, இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜனவரியில இருந்து மைசூர்ல இருந்து கிளம்பும். நைட்டு எட்டே காலுக்கு கிளம்பும் போது இந்த மாற்றம் அப்படிங்கிறது நிகழும். காலையில் அஞ் நாலு ஐம்பத்தி அஞ்சுக்கு சென்னை வந்து சேர்ந்துடும். அதே மாதிரி சென்னையிலிருந்து ரிட்டன் கிளம்பும்போது ஜனவரி முப்பதாம் தேதி சென்னையில் இருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலுக்கு அந்த மாற்றம் அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த ட்ரெயினானது ஒவ்வொரு புதன்கிழமையும் மைசூர்லேருந்து இயக்கப்படும். அதே மாதிரி வியாழக்கிழமைகளில் சென்னையில் இருந்து இயக்கப்படும். சென்னையிலிருந்து நைட்டு பதினொன்றைக்கு தாங்க இந்த ட்ரெயின் கிளம்பும். காலையில் ஏழே முக்காலுக்கு போய் சேரும். என்ன மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, ரெண்டு ஜென்ரல் பெட்டிகளை சேர்த்துருக்குறாங்க. எதுக்கு பதிலாக அப்படின்னா, ஸ்லீப்பர் கிளாஸில் எதுலையும் கை வைக்கலைங்க இவங்க. ரெண்டு தேர்ட் ஏசி பெட்டிகளை குறைச்சிட்டு அதுக்கு பதிலாக ரெண்டு ஜென்ரல் கிளாஸ் பெட்டிகளை சேர்த்துருக்குறாங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய பெட்டிகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு ஃபஸ்ட் அண்ட் ஃபஸ்ட் ஏசியும் செகண்ட் ஏசியும் சேர்ந்த பெட்டி ஒன்று இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு தேர்ட் ஏசி எக்கனாமி பெட்டி இருக்கிறது. அதுவும் இல்லாமல் ஏழு ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டிகள் மற்றும் நாலு ஜென்ரல் கிளாஸ் பெட்டிகள் இந்த ரயிலில் இருக்கிறது. அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா ட்ரெயின் நம்பர் இருபத்தி ரெண்டு அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு மற்றும் இருபத்தி ரெண்டு அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு ஹூப்ளியிலிருந்து சென்னை வரைக்கும் வரக்கூடிய இந்த ரயிலுக்கும் மாற்றம் அப்படிங்கிறத அறிவிச்சிருக்கிறாங்க. இருபத்தி அஞ்சாம் தேதி ஜனவரி அன்னைக்கு ஹூப்ளியிலிருந்து கிளம்பி சென்னை வர ட்ரெயினுக்கும், இருபத்தி ஆறாம் தேதி ஜனவரி சென்னையிலிருந்து கிளம்பி ஹூப்ளிக்கு நோக்கி செல்லக்கூடிய ரயிலுக்கும் இந்த மாற்றம் அப்படிங்கிறது இருக்கிறது. இதில் பெரிய மாற்றம் அப்படின்லாம் இல்லைங்க. ஒரு தேர்ட் ஏசி எக்கனாமி பெட்டியை மாற்றிட்டு அதற்கு பதிலாக ஒரு அன்ரிசர்வ்டு பெட்டியை சேர்த்துருக்கிறாங்க. இந்த ரயிலானது சனிக்கிழமை ஹூப்ளியிலிருந்து கிளம்பும், அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை சென்னையிலிருந்து கிளம்பும். இதற்கடுத்து ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறாங்க. ட்ரெயின் நம்பர் பதினேழு முந்நூற்றி பதினொன்று மற்றும் ட்ரெயின் நம்பர் பதினேழு முந்நூற்றி பன்னெண்டு அதே ஹூப்ளி சென்னைக்கு இடையே இயக்கப்படக்கூடிய மற்றொரு வாராந்திர சிறப்பு ரயிலையும் அதே மாற்றத்தை தான் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு தேர்ட் ஏசி எக்கனாமி பெட்டியை மாற்றிட்டு அதுக்கு பதிலாக ஒரு பொது பெட்டியை சேர்த்துருக்காங்க. ஏற்கனவே மூணு பெட்டிகள் இருந்தது இந்த ரயிலில், இப்போது நான்கு பெட்டிகள் கொண்டு இயக்கப்படும். இதுதான் தென்மேற்கு ரயில்வேவின் சார்பாக வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய ரயில்களின் கோச் பொசிஷன் மாற்றத்திற்கான அறிவிப்பாக கருதப்படுகிறது. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் நம்ம சேனலில் வர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். ஒரு நான்கு ரயில்களுக்கு இந்த மகிழ்ச்சியான அறிவிப்பு வந்திருக்கிறது. உண்மையிலேயே தொலைதூர தொலைதூர பயணிகளுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். இந்த மகிழ்ச்சி நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அதற்காக இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா ரயில்வே அப்டேட்டையும் நீங்கள் பெறுவதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.